நெல்லை பிப்ரவரி இருபத்தி ஆறு தினத்தந்தி தலைப்புச் செய்திகள். நெல்லை ரயில் நிலையத்தில் இந்தி எழுத்துக்கள் அழிப்பு. My God, oh my God. ம் நெல்லை சந்திப்பு ரயில் நிலைய பெயர் பலகையில் இந்தி எழுத்துக்கள் அழிக்கப்பட்டு இருப்பதையும் அங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதையும் படத்தில் காணலாம். வேலூர் தலைமை அஞ்சலகம், வேலூர் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ், வேலூர் தலைமை தபால் நிலையத்தில் பெயர் பலகையில் இருந்த இந்தி எழுத்துக்களை திமுகவினர் அழித்த போது எடுத்த படம். யா, லுக் this picture. அது நான் பாருங்கள் அன்பானவர்களை. சி, ஒரு விஷயம் நீங்கள் இதிலிருந்து தெரிஞ்சுக்கணும் my dear board board peoples, viewer childrens, இளைஞர்களே, வாலிப பெண்களே, இதுவே உலக அழிவிற்கு ஒரு அடையாளம் என்று, எச்சரிக்கை என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சி, உலகத்தில் வந்து சிறந்தது மழலை மொழி. அப்புறம் நம் நம்ம குயில், நீர்வீழ்ச்சிகள், இது மாதிரி ஏகப்பட்ட மொழிகள் இருக்கிறது. மொழிகள் அல்லது ஒலி. ஆமாம், மியூசிக் கியூர்ஸ் ஆல் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. மியூசிக் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எல்லா வகையான நோய்களையும் வந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே மியூசிக்கை காசுக்கு விற்கிறானுங்க, அவனுங்களை பற்றி பேசக்கூடாது. மியூசிக்கு, கல்வி இதெல்லாம் வந்து காசுக்கு விற்கப்படக்கூடாது, ஃப்ரீயாக அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். குயில் கொடுக்கவில்லையா? நீர்வீழ்ச்சி கொடுக்கவில்லையா? இடி கொடுக்கவில்லையா? மழை, எவ்வளோ அற்புதமான மொழிகளை கொடுக்கிறது. அப்படிதான் மொழிகள் பத்து இருபது முப்பது நாற்பது மொழிகள் கற்றுக்கொண்டவன் உலகம் அறிந்தவன். உலகத்தில் எங்கே வேணாலும் போகலாம், வேலை செய்யலாம், வரலாம், அவங்க கூட பழகலாம், அவங்க அவங்களுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், நடை, உடை, ஸ்டைல், கீல் அப்படியே தெரிஞ்சிக்க முடியும். ஒருத்தனை படிக்க முடியும். பத்து புஸ்தகங்களை படித்தவன் பத்து ஆசிரியர்களை படிக்கிறான், பத்து கதாபாத்திரங்களை, நூறு கதாபாத்திரங்களை படிக்கிறான். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை படிக்க முடியும். அதுக்கு மொழி ரொம்ப முக்கியம். ஒரு ஆசிரியர் ஆகணும், ஒரு கதாசிரியர் ஆகணும், இல்லை குறிப்புகள் எழுதணும், அதுக்கு படிப்பு ரொம்ப தேவை. வெறும் தமிழை வைத்துக்கொண்டு ஒரு கிணற்று தவளையாய் நீ வாழ விரும்பாத இளைஞனை, வாலிப பெண்ணு. தயவு செஞ்சு உன்னால் எவ்வளோ மொழிகள் படிக்க முடியுமோ படிங்க. ரெண்டாவது பாருங்கள், தேஸ் அது வந்து தேசிய மொழி, மும்மொழி. அவங்க வந்து ஹிந்தி தான் கற்றுக்கணும்னு சொல்லி திணிக்கல. காலங்காலமாக அதை செஞ்சு இப்போ இந்த அரசியல்வாதிகள் பொழப்பு நடத்துறதுக்கு, ஆமாம், மக்களெல்லாம் எதையும் படிக்கக்கூடாது, அவன் அறிவாளி ஆகக்கூடாது, அவன் அறிவாளி ஆகிட்டா இவன் பொழப்பு என்ன ஆகும், இவன் சோறு எங்கே தின்னுவான், போய் பிச்சை தான் எடுக்கணும் ரோட்டில். அதுக்கு மக்களை கொத்தடிமையாக கடைசி வரைக்கும் படிக்காமல் இருக்கணுன்றதுக்காக இவனுங்க இப்படி செய்வானுங்க. இது காலங்காலமாக ஓடுது. பட் வாலிப பெண் இளைஞனே, நீ இன்னைக்கு வந்து விஞ்ஞான உலகத்தில் இருக்கிறாய். உனக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், கல்வி ரொம்ப முக்கியம். நிறைய மொழிகள் கற்றுக்கொள். எவ்வளோ எவ்வளோ மொழிகள் கற்றுக்கொள்கிறாயோ அவ்வளோ அவ்வளோ வந்து உன் வாழ்க்கை, உன் குடும்பம், உன் குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கும். தயவுசெய்து எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு மட்டும் போடாத, என்ன? ஆ, ஓகேவா? எந்த கட்சிக்காரனுக்கும் ஓட்டு போடாத. Thank you, thank you. நான் நம்புகிறேன் நீ யாருக்கும் போட மாட்டேன்னு.